வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விசுவாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு. இந்த தமிழ் வருஷம் முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இந்த வருஷமானது எப்படி இந்த பூலோகம் உலகம் முழுவதும் இயங்கும், பூலோகத்தில் உள்ள மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் எப்படி இருப்போம் என்பது மேஷ சங்கராந்தி மகர சங்கராந்தி தேவதை எப்படி வருகின்றாளோ அதன் பிரகாரம்தான் இந்த விசுவாவசு வருஷம் முழுவதும் நடைபெறும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் மேஷ சங்கராந்தி பலன். இப்போ மேஷம்னாக்க என்ன? சித்திர மாதம். இந்த சித்திர வருஷமானது விஸ்வாவசு வருஷம் எப்பொழுது பிறக்கிறது? இரவு நேரத்திலே பிறக்கிறது. இந்த இரவு வேளையில் பிறப்பதனால் இந்த வருஷம் முழுவதுமே அர்க்கவிருத்தி பிரமாதமாக இருக்கும். எல்லாமே நன்னா கிடைக்கும், சுபிக்ஷமாக இருப்பா.
இதே விஸ்வாவசு வருஷம் மகர சங்கராந்தி பலன். இந்த தேவதை வந்து மேஷ மாசத்திலேருந்து சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை அப்படித்தான். ஆனால் மகர மாசத்தும் பொழுதுதான் பரிபூரணமாக அந்த பலனை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படி அல்ல. தை மாதம் ஒன்றாம் நாள் அது முதல் தான் இந்த மகர சங்கராந்தி தேவதையை நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது. சித்திரை மாதத்துலேருந்தே இவ இந்த தேவதை எந்த ரூபத்தில் இருக்காளோ அதன் பிரகாரம்தான் கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் நடக்கும். மேஷ சங்கராந்தி மகர சங்கராந்தி தேவதை தேவதையானவள் ஸ்திரீ புருஷ ரூபமாய் இரண்டு முகம் அவளுக்கு, மூன்று கண்கள், நான்கு வாய், சிவப்பு தந்தம், நீண்ட நாக்கு, தொங்குகின்ற புருவம், புருவம் ரெண்டும் வந்து தொங்குற புருவம், காது ரெண்டும் ரொம்ப பெருசாக இருக்குமா, நீண்ட காதோட, எட்டு கைகள், இரண்டு கால்களும், செம்பட்டை மயிர், அதாவது முடியானது வந்து செம்பட்டையில் இருக்குமா, அந்த கலரில் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான சரீரத்தில் இருக்கக்கூடிய நிறமானது கருப்பு நிறம். அந்த கருப்பு சரீரத்தோட பன்னிரண்டு யோஜனை பருமன் உடலுடைய அகலம், நூறு யோஜனை உயரம், அதாவது பூமியிலேருந்து ஆகாசத்துக்கு வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய உயரம், கோர ரூபத்தோட வருகின்றாள். இந்த மேஷ சங்கராந்தி மகர சங்கராந்தி தேவதையினுடைய பெயர் வந்து மந்தாகினி நாமதேயம். அம்பாளோட நாமதேயம் மந்தாகினி. கரும்பு சாறு இருக்கணும், அந்த கரும்பு சாறில் ஜலஸ்நானம் பண்ணிட்டு வரலாம். சிவப்பு வஸ்திரம் தரித்து கொண்டு வெள்ளி பாத்திரத்தில் பாயசத்தை வந்து போஜனம் பண்ணுறலாம். நல்லா நெற்றியில் வந்து பெரிய அளவில் குங்குமம் பூசிக்கொண்டு ஏமம் சாமரம் வீசிக்கொண்டு, ஏமம்ங்கிறது அது ஒருவித பொருள் அது. அதாவது சத்திர சாமரம் அப்படின்னு சொல்கிற மோனம், அந்த மாதிரி கொடை. அது பேர் என்ன கொடைன்னாக்கா ஹேமங்கிற கொடையில் சாமரம் வீசிக்கொண்டு முத்தக்குடை. முத்தக்குடைனாக்கா அந்த கொடையை பார்த்தேன்னா முழுக்கவுமே முத்துக்கள் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது அதில் வந்து மேலே கலசமானது இருக்காது அந்த கொடையில். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொடையில் வைடூரியம் ஆபரணத்திலேயே ரொம்பவும் பெரியது எதுனாக்கா எல்லாரும் நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் வை வைரம் தான்னுட்டு. வைரத்தை விட சிறந்தது வைடூரியம். அந்த வைடூரிய ஆபரணத்தை அணிந்து கொண்டு சின்னதாக ஒரே ஒரு செண்பகப்பூ அதை வந்து தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டு கட்கம், கட்கம்ங்கிறது அது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை வந்து கையில் ஏந்தி தெற்கு திசை நோக்கி, எந்த பக்கம் நோக்கி, யமதர்மராஜன் இருக்கக்கூடிய தெற்கு திசையை நோக்கி குரோத முகத்தோட புலி வாகனத்தில் மார்கழி மாதம் முப்பதாம் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பது நாழிகை இருபத்தி ஆறு வினாடி சௌமியவாசரம் புதன்கிழமை அன்று மாலை வேளையில் ஏகாதசி திதியில் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் பாலவ கரணத்தில் கடக லக்னத்தில் விருச்சிக ராசியில் பிரவேசம் செய்கின்றாள். இதனுடைய இந்த மாதிரி வரக்கூடிய இந்த தேவதை மேஷ சங்கராந்தி தை சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரைக்கும், அதாவது சித்திரை முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை எப்படி இருக்கும், அதனுடைய அம்பாள் வரத்துனால அதனுடைய விசேஷ பலன் என்ன, அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறோம். அம்பாளோட பெயர் வந்து மந்தாகினி. இந்த மந்தாகினிங்கிற பெயராக இருக்கிறதுனால நாமதேயம், அம்பாளுடைய நாமதேயத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, பிராமணர்கள் மிகவும் சௌக்கியமாக இருப்பார்கள். அதாவது மொத்தம் நான்கு வர்ணக்காரர்கள். அதில் பிரதானமாக முதலாவதாக இருக்கக்கூடியது பிராமண வர்ணம், அதுக்கப்புறமாக க்ஷத்ரிய வர்ணம் அரசாளக்கூடியவர்கள், அதுக்கப்புறமாக வைசிய வர்ணம் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதுக்கப்புறமாக தான் சூத்திர வர்ணம். இந்த நான்கு வர்ணக்காரர்களில் பிரதானமாக இருக்கக்கூடிய பிராமணர்கள்லாம் ரொம்ப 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 நல்லா சௌக்கியமாக இருப்பாள். அந்த வர்ணத்தை சார்ந்தவர்கள் சார்ந்தவர்கள்லாம் அம்பாளோட மந்தாகினிங்கிற பேர் பேர் இருக்கிறதுனால.
அம்பாள் வந்து என்ன பண்ணுறான்னாக்கா கரும்பு சாறு அதில் ஜலஸ்நானம் பண்ணிட்டு வரா. அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னாக்கா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும், அதுவும் மனிதர்களுக்கும் முக்கியமாக பித்தமானது நிறைய பிடிக்கும், பித்தமானது அதிகமாகும். அவ அவ ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பித்தமாக இருக்கக்கூடிய வயத்தில் பித்தமாக இருக்கா உடனே வந்து என்ன பண்ணணும்னா நித்தியமும் சமையலில் வந்து இஞ்சியை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இந்த வருஷம் முழுக்க எல்லாரும் சாப்பாட்டில் இஞ்சியை சேர்க்காம சாப்பிடவே கூடாது. அப்படி இஞ்சியை சேர்க்காம சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வயிற்றுல பித்தமானது வரும். அதே மாதிரி வேளா வேலைக்கு சாப்பிட்ணும். அந்த வேளா வேலைக்கு நம்ம சாப்பிடாமல் ஆகாரமானது நம்ம வயிற்றுக்கு போகாமல் இருந்தாலும் நிச்சயமாக பித்தமானது வந்து சேரும். அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. ஆகவே ஆகாரத்தில் எல்லாரும் நல்ல வேளா வேலைக்கு சரியான நேரத்தில் ஆகாரத்தை உட்கொள்ளுங்க. சரியான நேரம் இல்லாமல் நேரம் தவறி ஆகாரத்தை உட்கொண்டாலும் பித்தமானது உருவாகும். மிகவும் கவனம். இந்த அம்பாளானப்பட்டவள் சிவப்பு புடவை, சிவப்பு கலர் நிற புடவையை வந்து வஸ்திரம் தரித்து கொண்டு வருகிறாள் விஸ்வாவசு வருஷத்தில். அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, இந்த கணக்கெல்லாம் எழுதுறாளோனோ ஆடிட்டர் அவளுக்கு, வியாபாரம் எல்லாம் செய்கிறாளோனோ அவளுக்கெல்லாம் பீடை. அதாவது வியாபாரம் பண்ணுற ஒரு பத்து ரூபா பொருள் இருக்குது, அதனுடைய அடக்கம் ஒரு பதினஞ்சு ரூபாய் வச்சு விற்கலாம். அதே பொருளை இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபான்னு விற்கிறது வந்து ரொம்பவும் அதர்ம செயல். அந்த அதர்ம செயலில் வந்து செஞ்சால் உங்களது வியாபாரமானது தொய்வு ஏற்பட்டு நஷ்டமானது ஏற்படும். ஆனால் பத்து ரூபா பொருளுக்கு பதினஞ்சு ரூபா வச்சு நீங்கள் வந்து விற்றல்னா அது அப்படியே பிரமாதமாக ஓடின்னு இருக்கும், பீடையே இருக்காது. இதுதான் வித்தியாசம். அம்பாளாகப்பட்டவள் வைடூரிய ஆபரணம் அணிஞ்சுட்டு வரா. இந்த வைடூரிய ஆபரணத்தை அணிஞ்சுட்டு வரதுனால என்ன பலன் அப்படின்னா ஏகப்பட்டதான கலகம் உண்டாகும். அதாவது அரசாளக்கூடிய க்ஷத்ரிய வம்சத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ராஜாவை பற்றி அந்த ராஜாக்கிட்ட பொய் பொய் சொல்கிறது, அவர்கிட்ட போயிட்டு இவருக்கும் அவருக்கும் சண்டையை உண்டாக்குறது, அதை விட ரொம்ப முக்கியம், இந்த பூலோகத்தில் குடும்பத்தில் இருக்கிறவ அண்ணன் தம்பி இருந்தால் அப்பம் ப தாய தாயார் தகப்பனாருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அப்படியே சண்டையை மூட்டி விடுறது, தேவையில்லாத கலகங்களெல்லாம் ஏகப்பட்டதாக செய்யறதுக்கு நேரிடும். அதுலேருந்து நாம் வந்து விதி விலங்கி இருக்கணும். நம்ம வேலை என்ன அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகணும். நம்ம குடும்பம் எப்படி இருக்குங்கிற பார்க்கணும். அவள் சொன்னான்னாக்கா சரி சந்தோஷம் அப்படின்ட்டு அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடணும். அப்படி ஏ இல்லைனாக்கா குடும்பத்தில் கலகமானது நிச்சயமாக ஏற்படும். ரோக பயம், அதாவது ரோக பயம்னா என்ன? உடம்புல வந்து அரிப்பு வரும். அந்த அரிப்பு வந்து அரிச்ச அரி சொரிஞ்சோன்னா என்ன ஆகும்? காயமானது ஆகும். அது காயமாச்சுன்னா என்ன ஆகும்? செப்டிக் பிடிக்கும், அதாவது சீ பிடிக்கும். ஐயா ஏதோ ஒரு வியாதி வந்துடுத்து போல இருக்கு நமக்கு அப்படின்ற அந்த ஒரு பயமானது வந்துடும். அதனால் நம்ம உடம்புக்கு எது ஒவ்வாத பொருள்கள் இருக்கின்றதோ அந்த பொருள்களை தவிர்த்து விடுவது இந்த வருஷத்தில் மிகவும் நல்லது. அப்படி இல்லை என்றால் தினந்தோறும் நமது உடலிலே தேங்காய் எண்ணெயை ஸ்நானம் செய்துவிட்டு வந்து தேங்காய் எண்ணெயை தடவிக்கொள்வது மிக மிக நல்லது. ரோகத்தில் பயமே ஏற்படாது. இல்லைன்னா நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், ஏதாவது பயம் வருமா, ஏதாவது இருக்குமா? ஏன்னா இந்த விசுவாவசு வருஷத்தில் மூணு கிரக பயிற்சி நடக்கிறது. குரு பெயர், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, மூணு பயிற்சி நடக்கிறது முக்கியமான கிரகங்கள் நவ கிரகங்களில். அதனால தான் ரோக பயம் வரும். வார பலன் சௌமிய வாசரத்தில், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் மாலை வேளையில் அவ வரத்துனால சூத்திரர்களுக்கு பீடை. சூத்திரர்கள்ன்ற வர்ணம் இருக்காளோனோ, நான் வர்ணம் தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்கோ. மொத்தத்தில் வந்து இந்த ஜாதியோ கீதியோ எதுவுமே கிடையாது, வேதத்தில் அதை தான் சொல்லியிருக்கு. அந்த சூத்திர வர்ணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பீடையானது வரும். நீங்கள் அந்த வருஷம் முழுக்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கோ. யாராவது உங்களை வந்து தவறான வழியில் வந்து உங்களை உபயோகப்படுத்துகிறான்னாக்கா அவள்கிட்டேருந்து நீங்கள் விலகி இருங்கோ, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த தேவதையானவள் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். அந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனைச்சரக பகவான்.
இந்த அனுஷ நட்சத்திரத்தில் வர்றதுனால என்ன அப்படின்னா, ஏன்னா வந்து சனீஸ்வர கிரகம் வந்து தர்மவான் நீதிமான். நாம் எல்லாரும் அவரை கண்டு பயந்துருக்கோம். அவர் கர்ம பலனை கொடுத்து அதன் பிரகாரம் நம்ம வந்து பாபம் பண்ணால் பாப்பத்துக்கு வரும், புண்ணியம் பண்ணோன்னா புண்ணியத்துக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதை கொடுக்கறது தான் அவருடைய வேலை. அப்பேற்பட்ட அந்த சனீஸ்வர கிரக பகவானுடைய நட்சத்திரத்தில் இந்த அம்பாளாகப்பட்டவள் வருவதனால் அதனால் உண்டாகக்கூடிய பலனானது இந்த உலகத்துக்கே க்ஷேமம், நன்மை. எப்படி இருக்க பார்த்தீங்களா? அப்போ அவன் அந்த அனுஷ நட்சத்திர சனீஸ்வர பகவானை கட்டி இப்போ பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? எல்லாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் நாம் என்ன இந்த பூலோகத்தில் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பலனை கொடுக்குறார். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை, அதாவது விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை மேஷ சங்கராந்தி தேவதை, இந்த மகர சங்கராந்தி தேவதையானவள் எந்த ரூபத்தில் வருகின்றாள், அதன் பிரகாரம்தான் இந்த பூலோகமும் ஜனங்களுக்கும் பலனானது கிடைக்கும். இந்த பலன்களை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வீடியோ பதிவிலே தாங்கள் அனைவருக்கும் எடுத்துரைத்ததன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.